யாழ் திசை உறவுகளுக்கு வணக்கம். தோழர்களே, tamilnadu சட்டம் ஒழுங்கு சிக்கல் பெரும் சிக்கலாக மாறி இருக்கிறது. வாரம் ஒரு ஆணவ கொலை என்று இந்த மூன்று வாரங்களில் மூன்று ஆணவ கொலைகள் நடந்திருக்கின்றன. இந்த ஆணவ கொலை, அதன் பின்னுள்ள சாதிய அரசியல், அதை ஒட்டிய கருத்துக்களை நாம் பார்ப்போம். தோழர்களே, இந்த முறை தமிழகத்தினுடைய சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்த பொழுது சாதி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு புதிய சட்டம் தேவையில்லை என்று சட்டமன்ற கூட்டத்தொடரில் முடிவு செய்யப்பட்டது. அப்படி முடிவு செய்யப்பட்ட மறுநாளே ஒரு கொலை நடந்தது. அந்த கொலை சமூகத்தில் ஒடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு சாதிகளுக்குள் நடந்த கொலையாக மாறிப்போனது. அதன் பிறகு கடந்த வாரம் ஒரு கொலை நடந்தது. அந்த கொலை பாதிக்க கொல்லப்பட்ட ஆணும் அவன் திருமணம் செய்து கொண்ட பெண்ணும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். அதனால் கொல்லப்பட்டான் அந்த ஆண் ஆணவ கொலை செய்யப்பட்டான். இப்பொழுது ஒரு கொலை நடந்திருக்கின்றது தர்மபுரியிலே. ஒரு பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் செய்ய முயன்றதற்காக ஆசிக் என்கின்ற இஸ்லாமிய இளைஞர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த மூன்று வாரங்களில் நடக்கக்கூடிய இந்த மூன்று ஆணவ கொலைகள் குறிப்பான சில செய்திகளை நமக்கு உணர்த்துகின்றன. ஒன்று, சாதி ஆணவ கொலை என்பது ஆதிக்க சாதி, சாதி இந்துக்கள், சாதி வெறியர்கள் என்று சொல்லக்கூடிய thalith அல்லாதவர்கள் தலித்துகளை செய்வதற்கான கொலை மட்டுமே அல்ல என்பது சமூக யதார்த்தத்தில் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி என்றால், அப்படி இருந்தால் ஒருவேளை thalith அல்லாதவர்கள் தலித்துகளை கொலை செய்வதுதான் ஆதிக்க ஆணவ கொலை என்று சொல்லப்பட்டால், சமூகத்தில் அப்படியான பிரிவை அரசியல் ரீதியாக நாம் பார்க்கலாம். ஆனால் சமூகம் சாதியை படிநிலையில் வைத்திருக்கின்றது. பிராமணன் தொடங்கி படிநிலையிலே ஒவ்வொரு சாதியும் இருக்கின்றன. ஒவ்வொரு சாதியும் தனக்கு மேல் உள்ள சாதியால் ஒடுக்கப்படுகின்ற சாதியாகவும் தனக்கு கீழ் உள்ள சாதியால் ஒடுக்குகின்ற சாதியாகவும் இருக்கின்றது. ஆக ஒரு சாதிக்கு இரண்டு தன்மைகள் உள்ளன. எந்த ஒரு சாதிக்கும் இரண்டு தன்மைகள் உள்ளன. அது பிராமணர்களை தவிர்த்து மற்ற எல்லா சாதிகளுக்கும் இந்த போக்கு பொருந்தும். ஒரு உயர் சாதியைச் சேர்ந்தவர் பிராமணரால் ஒடுக்கப்படலாம், அரசியல் களத்திலோ அல்லது பிற தளங்களிலோ ஒடுக்கப்படலாம். அந்த இடத்தில் அந்த பிராமணருக்காக ஒடுக்கப்படக்கூடிய சாதியாக இருக்கக்கூடிய ஒரு உயர் சாதியைச் சேர்ந்தவர் சாதி படிநிலையில் அவருக்கு கீழ் உள்ள ஒரு சாதியை அவரே ஒடுக்குவார். ஆக ஒரு இடத்தில் ஒடுக்குமுறைக்குள்ளாகக்கூடிய சாதியாகவும் இன்னொரு இடத்தில் தனக்கு கீழ் உள்ள சாதியை ஒடுக்குகின்ற சாதியாகவும் தான் சாதிய படிநிலை இருக்கின்றது. இங்கு பட்டியல் சாதி மக்களுக்கு மத்தியிலும் அமைப்புகளுக்கு மத்தியிலும் கூட ஒரு ஓர்மை இருக்கிறது. ஆனால் பிற்படுத்தப்பட்ட சாதி மக்கள் மத்தியிலோ அவர்களுக்கான அமைப்புகள் மத்தியிலோ ஒன்றும் பெரிய ஓர்மையெல்லாம் கிடையாது. சாதிகள் தனித்தே இயங்குகின்றன. தேவை அடிப்படையில் தங்களுக்கான ஆதாயத்திற்காக சேர்ந்து இயங்குகின்றன. தனித்தே இயங்குகின்றன ஒவ்வொரு சாதிகளும். ஒரு சாதியில் உள்ள ஒரு பெண்ணை, பிற்படுத்தப்பட்ட சாதியில் உள்ள பெரும பெண்ணை திருமணம் செய்ததற்காகவோ காதலித்ததற்காகவோ பட்டியல் சமூக ஆண் கொலை செய்யப்படுகிறான் என்றால் குறிப்பிட்ட அந்த சாதிக்குள் உள்ள அத்தனை பேருமே அதற்கு பொறுப்பாக முடியாது. அப்படி இருக்கும் பொழுது பிற்படுத்தப்பட்ட சாதிகள் அத்தனையுமே பட்டியல் சமூகத்தை ஆணவ கொலை செய்கிறார்கள் என்கின்ற கண்ணோட்டம் எப்படி தவறோ அதுபோல பிற்படுத்தப்பட்டவர்கள் சாதி வெறியர்கள் என்கின்ற கண்ணோட்டமும் சாதி ஆதிக்கவாதிகள் என்கின்ற கண்ணோட்டமும் கூட தவறு. அப்போ இதை எப்படி பார்ப்பது? அப்போ ஆணவ கொலை என்பது பட்டியல் சாதியினரும் செய்கின்றார்கள், அவர்களும் செய்வது செய்வதிலே அதிலே வந்து எந்த தடையும் இல்லை. மற்றவர்களால் சாதி ஆணவ கொலை படு செய்யப்படுகின்ற சாதியினரும் கூட ஆணவ படுகொலை செய்கின்றார்கள் என்பது எப்படி பார்ப்பது? இதுதான் இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை. இதை எப்படி பார்ப்பது? அப்ப சாதியை பற்றிய யதார்த்தங்களில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், சின்ன சின்ன முரண்பாடுகள், சின்ன சின்ன பிரச்சனைகளை எல்லாம் கலந்து உட்சாதிகள் முரண்களை தீர்த்து கொண்டு ஒவ்வொரு சாதியும் பெருஞ்சாதிகளாக வளர்ந்து வருகின்றன. ஒரு சாதியை எடுத்தோம்னு சொன்னா அதுல பல்வேறு உட்சாதிகள் இருந்தது. இதற்கு முன்னாடி நில உடைமை சமூக அமைப்பு முறை அப்படிதான் இருந்தது. அப்ப அந்த உட்சாதிகளை எல்லாம் முதலாளிய சமூக ஜனநாயகம் அதை தீர்த்து கொண்டு ஒரு அரசியல் தேவைக்காகவோ தங்களுடைய சாதி சமூக தேவைக்காகவோ ஒருங்கிணைக்குள்ளாக்கியது. அதனாலதான் இன்றைக்கு பெருஞ்சாதி சேர்க்கை உருவாகி இருக்கிறது. பல பல்வேறு உட்சாதிகளை கொண்ட ஒரு சாதியாக இருந்தவர்கள் பின்னர் வன்னியர்கள் என்கின்ற ஒரு பெருஞ்சாதியாக மாறுகிறார்கள். பல்வேறு பிரிவின் கீழ் இருந்த சமூகத்தைச் சேர்ந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் இன்றைக்கு தேவேந்திரகுல வேளாளர் என்கின்ற ஒரு பொது பெயரின் கீழ் இணைகிறார்கள். பறையர்கள் என்பதும் கூட ஒரு சாதி தொகுப்பு தான், பல்வேறு உட்பிரிவுகளை உள்ளடக்கிய ஒரு சாதி தொகுப்பு தான். அருந்ததியர்கள் ஒரு ஐந்தாறு பிரிவுகளை வைத்திருந்தவர்கள் இன்றைக்கு ஒற்றை பெயரில் நிற்கிறார்கள். அதுபோல நாடார்கள், இப்படி பல சாதிகளை சொல்ல முடியும். உட்சாதி முரண்களை தீர்த்து கொண்டு பெருஞ்சா பெருஞ்சேர்க்கையோடு பெருஞ்சாதி சேர்க்கையோடு அவர்கள் தங்களை தகவமைத்துக் கொள்ளுகின்றார்கள். இப்படி நடக்கக்கூடிய இந்த போக்கிலே இன்னொரு போக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு சாதிக்குள்ளும் சாதியை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய, சாதியை வைத்து ஆதாயம் பார்க்கக்கூடிய சாதி ஆளும் பிரதிநிதிகள், அந்த சாதிக்குள் இருக்கக்கூடிய ஆளும் வர்க்க பிரதிநிதிகள் உருவாகி கொண்டிருக்கின்றார்கள். அதே வேளை அந்த சாதியில் உள்ள உழைக்கும் மக்கள் கூட்டமும் அங்கே வளர்ந்து கொண்டே வருகிறது. ஆக ஒவ்வொரு சாதிக்குள்ளாரும் இந்த வர்க்க கூர்மை இன்றைக்கு கூர்மையடைந்திருக்கின்றது. இந்த வர்க்க பிரிவு கூர்மையடைந்திருக்கின்றது. ஒவ்வொரு சாதியும் பெருமை பேசுவது, சாதி பரம்பரை பெருமை பேசுவது, ஆண்ட பரம்பரை பெருமை பேசுவது, அறிவுக்குடி பெருமை பேசுவது, இப்படி இந்த சாதிகள் அதற்குள் உள்ள ஆளும் வர்க்க பிரதிநிதிகளால் சாதி, குடி, அந்த பெருமை இந்த பெருமை என்று பேசக்கூடிய ஒரு கூட்டம் உருவாகியது போலவே இந்த சாதியால் எந்த பலனுமே இல்லாத உழைக்கின்ற தமிழர்களுடைய கூட்டமும் இங்கே உருவாகி கொண்டுதான் இருக்கிறது. அப்போ பட்டியல் சமூகத்தவர்கள் பல்வேறு சாதிகளால் ஆணவ படுகொலை செய்யப்படுகிறார்கள், சமூக ஒடுக்குமுறைக்கு உள்ளாகிறார்கள் என்பது எந்த அளவுக்கு உண்மையோ அதே போல பட்டியல் சமூகத்தவர்களும் ஆணவ கொலை செய்கிறார்கள் என்கிற யதார்த்தத்தை தான் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். இது எப்படி நிகழ்கிறது என்பதைத்தான் நாம் பார்க்கும் பொழுது பட்டியல் சமூகத்துக்குள்ளும் அந்த சமூகத்தை வைத்து பிழைப்பதற்கான பிழைப்புவாதிகளை உள்ளடக்கிய ஆளும் வர்க்க கூட்டம் ஒன்று இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த ஆளும் வர்க்க கூட்டம் அந்த சாதியை வைத்து பிழைப்பு நடத்தி அது ஒரு அரசியலை முன்னெடுக்கும் பொழுது அதற்கு இந்த கொலைகள் தேவைப்படுகின்றன. அந்த பிரிவை சேர்ந்தவர்கள் இந்த கொலைகளை செய்வார்கள். அதனால பட்டியல் வகுப்புல இருந்து கொலை செஞ்சிட்டாங்கன்னாக்கா அந்த சாதி ஒட்டுமொத்தமாகவே அந்த சாதியை கொலைகாரராக பார்க்க வேண்டிய தேவை, எந்த சாதியுமே கொலைகாரராக பார்க்க வேண்டிய தேவையில்லை. எந்த சாதியிலும் ஒருவர் செய்கின்ற கொலைக்கு ஒட்டுமொத்த சாதியும் பொறுப்பேற்க முடியாது. அதே போலத்தான் இதுவும். இது என்ன, எதை குறிக்கிறது என்றால் ஒவ்வொரு சாதியிலும் உள்ள வர்க்க முரண்களை குறிப்பிடுகிறது. அப்போ இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இப்போ கொலை செய்யப்பட்டவர் இஸ்லாமிய இளைஞர். பட்டியல் சமூகத்தில் உள்ள இந்த இஸ்லாமிய இளைஞரை கொன்ற சமூகத்தவர்கள் சாதி அற்றவர்கள், நாங்கள் வர்ணத்திற்கு அப்பாற்பட்டவர்கள், மதத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் என்றெல்லாம் சொல்லிக் கொள்ளுகின்றார்கள். ஆனால் இது அடிப்படையில் மத ஆணவ கொலையாகவும் பார்க்க வேண்டிய சூழல் இருக்கிறது. ஏன்னா இஸ்லாமியர்கள் எந்த சாதி பிரிவில் வராங்க, ஆனால் இஸ்லாமியர்களை பிற்படுத்தப்பட்ட சாதி பிரிவாக பார்க்கக்கூடிய மனநிலை இருக்கிறது. அவர்கள் சாதி பிரிவில் இல்லை என்றாலும் அவர்களை பிற்படுத்தப்பட்ட சாதியாக பார்க்கக்கூடிய மனநிலை என்பதே அது ஒரு சாதி நோய். அடுத்து அவர்கள் மத அடிப்படையிலே இந்துத்துவத்தால் ஒடுக்கப்படக்கூடிய நிலையில் இருக்கின்றார்கள். அதை புரிந்து கொள்ளாமல் இஸ்லாமிய அடிப்படைவாதம் அவர்களை கொன்று கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் அவர்களை அரவணைக்க வேண்டிய சமூகமாக இருக்கக்கூடியவர்களை அவர்களை கொல்வது என்பது இது ஒரு வகையில் சட்ட அடிப்படையில் இவர்கள் இந்துக்கள். இந்த பட்டியல் சாதி கொலை செய்த பட்டியல் சமூகத்தவர்கள் இந்துக்கள், அவர்கள் இஸ்லாமியர்கள் என்கும்போது இது மத அடிப்படையிலான ஆணவ கொலையும் பார்ப்பதற்கான சூழல்களை உருவாக்கி இருக்கிறது. அப்போ இவர்கள் பேசக்கூடியது என்ன என்றால், ஆணவ கொலை செய்கின்ற மற்ற சாதிகள் ஆண்ட பரம்பரை பேசுறான், அதை பேசுறான், இதை பேசுறான், எவ்வளோ பேசுறான். அவர்கள் முற்போக்கு அரசியல்ல தங்களை வந்து தரித்து கொண்டு வேடமிட்டு கொண்டெல்லாம் ஒன்றும் பண்ணல, நாங்கள் இப்படி தான் இருக்கிறோம்ன்றது அவங்க தெளிவுபடுத்திடுறாங்க. அவர்களை எப்படி சரி செய்வது, அவர்களை எப்படி அரசியல் படுத்துவது என்பதைத்தான் ஜனநாயக சக்திகள் கவனிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அவர்களுடைய யதார்த்தம் புரிந்துவிட்டது. ஆனால் இங்க பட்டியல் சமூகத்திலிருந்து வரக்கூடியவர்கள் நாங்கள் சாதியற்றவர்கள், நாங்கள் வர்ணத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் என்றெல்லாம் சொல்வது மட்டுமல்லாமல் அம்பேத்கருடைய வட இந்திய அரசியலை கொண்டு வந்து இங்க இருக்கக்கூடிய பட்டியல் சமூகத்தில் அல்லாத எல்லோருமே சாதி வெறியர்கள், சாதி இந்துக்கள், சாதி வெறியர்கள், ஆதிக்க சாதியர்கள் என்கின்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கி தங்களை புனிதப்படுத்தி கொண்டு ஒரு அரசியலை செய்கின்றார்கள். அப்படி இருக்கக்கூடியவர்கள் இந்த ஆணவ படுகொலை செய்கின்ற அந்த சூழலை எப்படி பார்க்க போகிறார்கள் என்றால், இது வந்து யதார்த்தமாக ஒரு பிரச்சனையை சமூகத்தினுடைய இயக்கவியல் இயங்கியல் போக்கிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர, ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து குற்றம் செய்தவன் செய்து விட்டான், ஒரு கொலை செய்து விட்டான் என்கின்ற கண்ணோட்டத்திலிருந்து பார்க்க முடியாது. அப்போ அந்த சாதிக்குள்ளும் ஆளும் வர்க்க பிரதிநிதிகள் இருக்கிறாங்க, தவறு செய்பவர்கள் இருக்கின்றார்கள். எல்லா சாதியிலையும் அயோக்கியம் இருக்கிறான், திருட்டு பையன் இருக்கிறான், எல்லா விதமான அட்டூழியங்களும் செய்யக்கூடிய மக்கள் விரோதிகள் இருக்கிறார்கள் என்றால் அது அதற்கு பட்டியல் சாதிகளும் விலக்கு அல்ல என்கின்ற உண்மையை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சாதிகளும் புனிதமானவை கிடையாது, எந்த சாதிகளும் கொலைகார சாதிகளும் கிடையாது. சாதி என்பதனுடைய அடிப்படை விஷயமே எல்லா நதிகளும் கடலை நோக்கி என்பதை போல எல்லா சாதிகளும் சாதி ஆதிக்கத்தை நோக்கித்தான் செல்லும். ஏன் ஜாதி வந்து புனிதமான ஜாதி, உன் ஜாதி வெறி பிடித்த ஜாதி, ஏன் ஜாதி வந்து அரசியல் படுத்தப்பட்ட ஜாதி, உன் ஜாதி அரசியல் அறிவியல் ஜாதி, அதெல்லாம் கிடையவே கிடையாது. சாதிக்கான வரையறை ஒன்றே ஒன்றுதான். சாதி இயங்கியலில் சாதிக்கான வரையறை ஒன்றுதான். எல்லா சாதிகளும் ஆதிக்கத்தை நோக்கித்தான் செல்லும். ஆதிக்கத்தை நோக்கி செல்வதற்கு எல்லா சாதிகளும் செய்கின்ற ஒரே விஷயம், தன் சொந்த சாதியில் உள்ள பெண்ணை திருமணம் செய்து கொள்வதற்கு தயார் இல்லாத ஒரு சமூகம் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது.
சொந்த சாதியில கல்யாணம் பண்ணிக்கிறது பெண்கள் கிடைக்கலன்னா அது வேற. ஆனால் சொந்த சாதியில் இருக்கக்கூடிய பெண்களை திருமணம் செய்வது என்பது கேவலம் என்று கருதக்கூடிய சூழல் இன்றைக்கு நிலவுகிறது. இது இதுவே ஒரு சாதி ஆதிக்கத்தினுடைய பண்பு. சாதி ஒன்றிலிருந்து ஒன்றாக பிரியும் போது, மாற்றம் அடையும் போது எப்படி அது தன்னை தகவமைத்துக் கொள்கிறதுன்னா, ஒரு சாதியிலிருந்து இன்னொரு சாதியாக மாறி பரிணமித்தவர்கள் எப்படி தங்களை தகவமைத்துக் கொண்டார்கள் என்பதற்கான சில விளக்கங்களை தோழர் தமிழரசன் சொல்லுகிறார். அவருடைய சாதி ஒழிப்பும் தமிழ் தேச விடுதலையின் தேவையும் என்கிற நூலில் சொல்லுகிறார். அப்படி ஒன்றிலிருந்து இன்னொன்றாக மாறக்கூடியவர்கள் முதலில் கொள்வினையை நிறுத்திக் கொள்வார்கள். அந்த சாதியிலிருந்து பெண் எடுக்கிறதை நிறுத்துவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, வேறு ஒரு சாதியிலிருந்து பெண் எடுப்பதற்கு முயல்வார்கள் அப்படின்னு சொல்றாரு. இது எந்த அளவுக்கு தமிழ் சமூகம் நடந்திருக்குதுன்னு நமக்கு தெரியல. ஆனால் சொந்த சாதியில் கொள்வினை வைத்துக் கொள்வது கூடாது என்று கருதக்கூடிய போக்கு சாதி ஆதிக்கத்தினுடைய முதல் படி. அப்ப இந்த ஆணவ கொலை எங்க நடக்குதுன்னா, என் சாதி பெண்ணை இவன் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்கின்ற இடத்திலிருந்து நடக்குது. அப்போ ஆணவ கொலைக்கும் இந்த சிந்தனைக்கும் தொடர்பு இருக்கிறது. இது எல்லா சாதிகளுக்கும் இந்த போக்கு இன்றைக்கு இருக்கிறது. அதனால ஆணவ கொலை என்பதை ஏதோ சாதி ஆதிக்கவாதிகள் செய்து கொள்ளக்கூடிய ஒரு கொலை, பட்டியல் சமூகத்தினர் மீது நடத்துகின்ற கொலை என்கின்ற குறுகிய கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டிய தேவையில்லை. அது எல்லா சாதிகளும் அதை செய்வார்கள். இன்றைக்கு செய்யாத சாதிகள் இன்னும் சற்று முன்னேறிய பிறகு அந்த சாதிகளும் ஆளும் வர்க்க பிரதிநிதிகளுடைய கூட்டம் ஒன்று உருவான பிறகு இது நடக்கும். இதுதான் யதார்த்தம். அந்த அடிப்படையை புரிந்து கொண்டு நாம் தமிழ் இனத்தில், தமிழ் தேசிய கண்ணோட்டத்தில் தமிழ் சமூகத்தினுடைய சாதிய பிரச்சனைகளை பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்கு ஒவ்வொரு சாதியிலும் உள்ள சாதி ஆதிக்கவாதிகளை தனிமைப்படுத்தி, சாதியை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய பிழைப்புவாதிகளை தனிமைப்படுத்தி, அந்தந்த சாதியில் உள்ள ஜனநாயக சக்திகளை, உழைக்கின்ற மக்களை, தொழிலாளர்களை, இளைஞர்களை நாம் தேசிய இன கண்ணோட்டத்தில் அணிதிரட்ட வேண்டும். அப்படியான அணிதிரட்சி மட்டும்தான் இங்கே சாதி, சாதி ஆணவ கொலை பல் போன்ற பல்வேறு சாதி ஆதிக்கம், சாதி ஒடுக்குமுறை போன்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும். அந்த கண்ணோட்டத்தில் இல்லாமல் நீங்கள் பார்க்கின்ற எந்த அரசியல் தத்துவமும் இந்த பிரச்சனைகளுக்கு துளி கூட தீர்வை தராது என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.